ஓம் சக்தி பராசக்தி. அன்பு செல்வமே, இன்று என் முன் நீ நிற்கும் பொழுது உனது சிரித்த முகத்தை பார்த்தேன். மிகவும் சந்தோஷம். உனது சிரிப்பை பார்த்து பல நாட்கள் ஆயிற்று. இன்று நீ நிம்மதியாக இருந்தாயல்லவா? அதே மாதிரி உன் நிலையும் விரைவில் மாறும். அம்மாவை பார்க்கும் பொழுது கண்ணீர் விடுவதை தாண்டி ஒரு புன்முறுவலையும், அம்மாவை பார்த்து விட்டோம், அவள் எல்லாவற்றையும் தீர்த்து விடுவாள் என்ற ஒரு திருப்தியும் உன் முகத்தில் தெரிகிறதல்லவா? அதுதான் முக்கியம் தங்கமே. வந்து நிற்கும் பொழுதும் சந்தேகத்துடன், அம்மா நான் வந்திருக்கிறேன், நீ தீர்ப்பாயா, எனது கஷ்டத்தை பார்ப்பாயா, எல்லாம் மாறுமா என்று சந்தேகத்துடனேயே கேள்விகள் கேட்டுக்கொண்டிருந்தால் அது அப்படியேதான் இருக்கும். ஆனால் இன்று உன் முகத்தில் ஒரு தெளிவை பார்த்தேன். சந்தோஷம் தங்கமே. உழைத்திடு. எந்த வயதில் உழைக்காமல் வேறு எந்த வயதில் உழைக்க முடியும்? சோர்வு, தோல்வி இவைகளை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு உனக்கு எது முடியுமோ அதை செய்து கொண்டே இரு. உனக்கு கீழே இருப்பவர்களை ஏளனமாக கருதாதே. அவர்களும் உனக்கு நிகரானவர்கள்தான். இந்த மண்ணில் பிறந்த அனைத்து உயிர்களும் எல்லோரும் சரிசமமானவர்கள்தான். வேலை, காசு, சொத்து இவைகளை வைத்து மற்றவர்களை எடை போடக்கூடாது. எல்லோரையும் உன்போல் நினை. என் பிள்ளையை சரியான ஒரு நேர்கோட்டில் வாழ வைப்பது இந்த அம்மாவின் கடமை. பிறரின் நிலையை கண்டு ஏளனமாக நினைக்கக்கூடாது. நிலைமை என்பது மாறும் நிலை. இன்று இருப்பவர்கள் நாளை வேறு நிலையில் இருப்பார்கள். மேலே இருப்பவர்கள் கீழேயும், கீழே இருப்பவர்கள் மேலேயும் மாறுவதுதான் இந்த உலகை வாழ்க்கையில் நியதி. அதனால் வார்த்தையை பேசும்போது ஒவ்வொரு வார்த்தையையும் யோசித்து பேசு. உன்னை கோபப்படுத்தும் சூழ்நிலை வந்தாலும் அமைதியாக இரு. கோபத்தில் பொறுமையையும் நிதானத்தையும் இழந்து விடாதே. அமைதியாகச் செல்வது என்பது தோற்பதுக்கு சமமானது அல்ல. தோற்பது முக்கியமில்லை, இறுதியில் யார் நிறைவு அடைகிறார்கள் என்பதுதான் முக்கியம். இங்கு வெற்றி தோல்விகளை பார்த்து கொண்டிருந்தால் வாழ்க்கையில் சந்தோஷம் கிடைக்காது. உனக்கு தேவையானது என்ன, அதை முதலில் பார். வெற்றி யார் வேண்டுமானாலும் அடையட்டும், தோல்வி யாருக்கு வேண்டுமானாலும் செல்லட்டும். உனக்கு தேவையானது நிம்மதி, அமைதி, சந்தோஷம். இவைதானே, சரிதானே? அதை மட்டும் கணக்கில் வைத்துக்கொள். உனக்கு பிடிக்காத விஷயங்கள் ஏதாவது நடந்தால் அந்த நிமிடத்தில் அமைதியாக கண்களை மூடி ஓம் சக்தி முத்துமாரி தாயே என்று உச்சரித்துவிட்டு அந்த இடத்தில் விட்டு நகன்று விடு. நினைவில் கொண்டு வா, மற்றவையை நான் பார்த்து கொள்கிறேன்.
உன் அன்பின் ஆழத்தையும் உன் பக்தியின் தூய்மையையும் நம்பிக்கை, பொறுமை, எதையும் எதிர்நோக்கி தாங்கும் உணர்வு அனைத்தையும் இந்த சமயபுரத்தால் அறிவாள். என் பரிபூரண அருளும் ஆசியும் உனக்கு உண்டு. எண்ணங்கள் என்ற வலையில் எல்லோரும் சிக்கிக்கொள்வது இயல்புதான். ஆனால் எண்ணங்கள்தான் உன் செயலின் வெளிப்பாடு. இதை நீ மறக்காதே. உன் எண்ணங்களை நேர்மறையானதாக, நல்லதானதாக கொண்டு வா. எல்லாம் சரியாகும். எதிர்மறையை தகர்த்து விடு. எதிர்மறை இல்லாத வாழ்க்கை மட்டும்தான் உனக்கு உதவும். எல்லாவற்றிலும் உன் எண்ணம், சொல், செயல் இவை எல்லாவற்றிலும் நேர்மறையானதாக உன்னை வைத்துக்கொள். எப்பொழுதும் நல்லதையே நினை. உன்னை பற்றியும் உன்னை சுற்றியுள்ள உனது குடும்பத்தார் பற்றியும் நினை. அவர்களின் நல்ல முன்னேற்றத்துக்காக உனது எண்ணங்களை செயல்படுத்து. அதுதான் உன்னை முன்னோக்கி அழைத்துச் செல்லும். வீணாக அடுத்தவர் மேல் பொறாமை கொள்வது, கோபம் கொள்வது, அவர்களை பழிவாங்க நினைப்பது என்று நினைத்தால் உனது வாழ்வும் நேரமும் வீணாகத்தான் விரயமாகும். புரிந்து கொள் தங்கமே. அம்மா நான் இருக்கிறேன் என் அன்பு பிள்ளையே, அருகில் வா, மங்களம் உண்டாகும். ஓம் சக்தி.